அருட்பெருஞ்ஜோதி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் 46 திருவிண்ணப்பம். சழக்கிருந்ததென்னிடத்தில் ஆயினும் நீர் தந்தை ஆதலின் சார்ந்த நல் நெறியில் பழக்கி வைப்பது தேவரிற்குரிய பண்பன்றோ என்னை பரிந்திலிரானால் வழக்கிருப்பது இங்கு மக்கும் என்றெனக்கும் வகுத்து கூறுதல் மரபு மற்றென்றால் புழக்கை மாவுரியூர் ஒற்றியுடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழியதுவோ. அழுது நெஞ்சயர்ந்துமை நினைக்கின்றேன், அழுது நெஞ்சயர்ந்து உமை நினைக்கின்றேன் ஐய நீர் அறியாததும் அன்றே. கழுது துன்றிய காட்டகத்தாடும் கதியிலீர் என கழறினன் அல்லால் பழுது பேசினதொன்றிலை ஒற்றி பதியில் வாழ்படம்பக்க நாயகரே. பொழுது போகின்றதென் செய்கேன் எனை நீர் பொய்யன் என்னில் யான் போன்பழி எதுவோ. முன்னை மாதவ முயற்சி ஒன்றில்லா மூடனேந்தனை முன்வரவழைத்து பின்னை ஒன்றும் வாய் பேச்சிலீரானால் பித்தர் என்றுமை பேசிடலாமே. என்னை நான் பழித்திடுகின்றதல்லால் இகழ்கில்லேன் உமை எழில் ஒற்றியுடையீர் புன்னை அஞ்சடையீர் எனையுடையீர் பொய்யன் என்னில் யான் போன்பழி எதுவோ. வன்மை பேசிய வன்றொண்டர் பொருட்டாய் வழக்கு பேசிய வள்ளல் நீரன்றோ. இன்மை ஆளர் போல் வலிய வந்திடினும் ஏழையாம் இவன் என்றொழித்திட்டால், ஏழையாம் இவன் என்றொழித்திட்டால் தன்மை அன்றது தர்மமும் அன்றால் தமியனேன் என்னும் சாற்றுவதென்னே. பொன்மை அஞ்சடையீர் ஒற்றியுடையீர் பொய்யன் என்னில் யாம் போம்பழியதுவோ. உறங்குகின்றதும் விழிப்பதும் மகிழ்வாய் உண்ணுகின்றதும் உடுப்பதும் மயக்குள் இறங்குகின்றதும் ஏறுகின்றதுமாய் எய்கின்றேன் மனம் என்னினும் அடியேன் அரங்கொள் நும்மடி அரண் என அடைந்தேன். அயர்வு தீர்த்தனை ஆட்கொள நினையீர் புறங்கொள் காட்டகத்தீர் ஒற்றி உடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழி எதுவோ. கரும்பின் கட்டியும் கனியையும் கொடுத்தால் கயவர் ஆயினும் கசக்கும் என்றுரையார். அரும்பின் கட்டிட முளை உலை உமை மகிழும் ஐயநீர் உமது அருள் என கழிக்க இரும்பின் கட்டினேர் நெஞ்சினேன் எனினும் ஏற்று வாங்கிடாதிருந்ததுண்டேயோ. பொறும்பின் கட்டுரியீர் ஒற்றி உடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழி எதுவோ. விருப்பு நின்றதும் பதமலர் மிசை அவ்விருப்பை மாற்றுதல் விறகு மற்றென்றால் கருப்பு நேரினும் வள்ளியோர் கொடுக்கும் கடமை நீங்குறார் உடமையின்றேனும் நெருப்பு நும்முறு ஆயினும் அருகில் நிற்க அஞ்சுரே நீலனும் அன்றால் பொறுப்புவில்லுடையீர் ஒற்றியுடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழியதுவோ. கொடிய நஞ்சமுதாக்கிய உமக்கி கொடிய நேனை ஆட்கொள்ளுதல் அரிதோ. அடியதம் பொருட்டு அடிபடுவீர் எம் ஐயனும் அடி காட்பட விரைந்தேன். நெடிய மால் அயன் காண்கிலரேனும் நின்று காண்குவல் என்றுளம் துணிந்தேன். பொடிய நீரணி வீர் ஒற்றி உடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழியதுவோ. வினையினால் உடல் எடுத்தனனேனும் மேலே நாள் உமை விரும்பிய அடியேன் தினை இன்னான் என அறிந்திலிரோ நீர் எழுமை செய்கையும் இற்றன அறிவீர். மனையினால் வரும் துயர்கெட உமது மரபு வேண்டியே வந்து நிற்கின்றேன். புனையினால் அமர்ந்தீர் ஒற்றியுடையீர் பொய்யன் என்னில் யான் போம்பழியதுவோ. பிழை புரிந்தனன் ஆகினும் உமது பெருமை நோக்கில் அப்பிழை சிறிதன்றோ. மழை புரிந்திடும் வன்கையை மாற்ற மதிக்கின்றோர் எவர் மற்றிலை அதுபோல் உழை புரிந்தருள்வீர் எனில் தடுப்பார் உம்பர் இம்பரில் ஒருவரும் இல்லைதான். புழை புரிந்தகை உலவொற்றி உடையீர் பொய்யன் என்னில் யான் போம் வழியதுவோ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் 47 பிரசாத விண்ணப்பம். பசையிலா கருங்கல் பாறை நேர் மனத்து பதகனேன் படித்துருவகனேன் வசையிலார் கருளுமாணிக்கமணியே வள்ளலே நினைத்தொழல் மறந்து நசையிலா மலமுண்டோடுரும் கொடிய நாயன உணவு கொண்டுற்றேன் தசையெல்லாம் நடுங்க ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. அன்னை போன்றடியர் கருத்து இலறுத்தும் அப்பனின் அடியினை காணா என்னையோ மலம் உண்டுடன்றிடும் பன்றி என்ன உட்டுற்றனன் உண்டுற்றனன் அதனால் புன்னை அம் சடையம் புண்ணிய ஒளியே பூதநாயக எந்தன் உடலம் தன்னை நீ அமர்ந்த ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. கண்ணினால் உனது கழற்பதம் காணும் கருத்தினை மறந்து பாழ் வயிற்றை மண்ணினால் நிறைத்தல் என உணவருந்தி மலம் பெற வந்தனன் அதனால் எண்ணினால் அடங்கா என் குணக்குன்றே இறைவனே நீ அமர்ந்தும் தன்னினால் ஓங்கும் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டன என்றே. நின்முனம் நீலகண்டம் என்றோதும் நெறிமறந்துணவு கொண்டு அந்தோ பொன்முனம் நின்ற இரும்பென நின்றேன் புலையனேன் ஆதலால் இன்று மின்முனம் இலங்கும் வேணி அம் கனியே விரிகடல் தானை சூழ் உலகம் தன்முனம் இணங்கும் இலங்கும் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. குழிக்கு மண் அடைக்கும் கொள்கை போல் பாழும் கும்பியை ஓம்பினேன் அல்லால் செழிக்கும் உன் திருமுன் நீலகண்டந்தான் செப்புதல் மறந்தனன் அதனால் விழிக்குள் நின்றிலங்கும் இளங்கொழிமணியே மென்கரும்பீன்ற வெண்முத்தம் தழிக்கொளும் வயல் சூழ் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே.
கமரிடை மலநீர் கவிழ்த்தல் போல் வயிற்று கடன் கழித்திட்டனன் அல்லால் அயரிடை பரமூன்றெரித்தருள் புரிந்த ஐயனை நினைத்தொழல் மறந்தேன். சமரிடை மனத்தேன் ஆதலால் முனிவர் சங்கர சிவசிவ என்றே தமரிடை ஓங்கும் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. அருமருந்தனையாய் நின் திருமுன்போந்தரகர எனத் தொழல் மறந்தே இருளுரு மனத்தேன் மலத்தினும் இழிந்த இயல்புற உண்டனன் அதனால் கருமருந்தனைய அஞ்செழுத்தோதும் கருத்தர் போல் திருத்தமதாக தருமன் நின்றோங்கும் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. கண்ணுதல் கரும்பே நின் முனம் நீலகண்டம் என்றோதுதல் மறந்தே உன்னுதற்கு இசைந்தே உண்டுபின் ஒதிபோல் உன்முனம் நின்றனன் அல்லால் நன்னுதல் பொருட்டோர் நான் முகம் மாயோன் நாடிட அடியர்தம் உள்ள தன்னுதல் கலந்த ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. கற்றவர் கினிதாம் கதியுருள் நீலகண்டம் என்று உன் திருமுன்னர் சொற்றிடல் மறந்தேன் சோற்றிலை ஊத்தை துருத்தியில் அடைத்தனன் அதனால் செற்ற மற்றுயர்ந்தோர் சிவ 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 மாதேவ ஓம் அரகர எனும் சொல் சற்றும் விட்டகலா ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் அன்றே. முறைப்படி நினது முன்பு நின்றேத்தி முன்னிய பின்னர் உண்ணாமல் முறைப்படி நினது முன்பு நின்றேத்தி முன்னிய பின்னர் உண்ணாமல் சிறைப்படி வயிற்றில் பொறைப்பட ஒதிபோல் சென்று நின் முன்னர் உற்றதனால் கரைப்பட ஓங்கும் கண்டனே எவர்க்கும் கருத்தனே ஒருத்தனே மிகுசீர் தரைப்படர்ந்தோங்கும் ஒற்றியில் உன்னால் தண்டிக்கப்பட்டனன் நன்றே. நாம வழிபாடு பண்ணாம சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா இறைவனால் தண்டிக்கப்படுவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இந்த பதிகத்துல வள்ளல் பெருமான் தான் தண்டிக்கப்பட்டதாக பாடியிருக்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் 48 வழிமொழி விண்ணப்பம். நீல நேன்கொடும் பொய் பலதுரையா நீசன் என்பதென் நெஞ்சறிந்ததுகான் சால ஆயினும் நின் கழல் அடிக்கே சரண் புகுந்திரில் தள்ளுதல் வழக்கோ. ஆலம் உண்ட நின் தன்மை மாறுவதேல் அகில கோடியும் அழிந்திடுமன்றே சீலமேவிய ஒற்றிய மரணே தில்லை அம்பலம் திகழொளி விளக்கே. கண்ணுன் மாமணியே அருட்கரும்பே கற்ற நெஞ்சகம் கணிந்திடும் கனியே என்னுள் உட்படா இன்பமே எந்தை நின்றனை ஏத்திலன் எனினும் மண்ணுள் மற்றியான் வழி வழி அடியேன் மாயம் அன்றிது உன் மனம் அறிந்ததுவே. திண்ணம் ஈந்தருள் ஒற்றியூர் அரசே தில்லை அம்பலம் திகழொளி விளக்கே. நல்ல நல்ல நான் ஆயினும் சிறியேன் நான் அறிந்ததோடு அறிந்ததுகான் சொல்ல வாயிலை ஆயினும் எனை நீ தொழும்பு கொண்டிடில் துய்யனுமாவேன். வல்ல உன் கருத்தறிந்திலேன் மனமோ மயங்குகின்றது யான் வாடுகின்றனன் கான். செல்லல் நீக்கிய ஒற்றியூர் அரசே தில்லை அம்பலம் திகழொளி விளக்கே. இரக்கம் என்பது என்னிடத்தில்லை, இரக்கம் என்பது என்னிடத்தில்லை என நீ இகழ்த்தியேல் அஃது இயல்பு மற்றடியேன் புறக்க நின்னருட்கிறக்கமே அடைந்தேன். பார்த்திலாய் குலோ பார்த்தனை எனில் நீ கரப்பதுன்றன கழகன்று கண்டாய். காளகண்டனே கங்கை நாயகனே திறக்கண் நெற்றியாய் ஒற்றியாய் தில்லை திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே. யாது நான் பிழை செய்யினும் பொறுப்பாள், யாது நான் பிழை செய்யினும் பொறுப்பான் எந்த எம்மிறை என்று வந்தடைந்தேன். தீது நோக்கினி செய்திடல் அடியேன் செய்திடில் அடியேன் செய்வதென்னை நின் சித்தம் எங்கறியேன். போது போகின்றதன்றி என் மாய புணர்ச்சி யாதொன்றும் போகின்றதில்லை கான். போது போகின்றதன்றி என் மாய புணர்ச்சி யாதொன்றும் போகின்றதில்லைகான். சீதவார் பொழில் ஒற்றியம் வரமே திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே. தாய்க்கும் தந்தைக்கும் நிகரும் நின் இருதாள் சார்ந்த மேலவர் தமை தொழுது ஏத்தா நாய்க்கும் நாயினும் பாவியேன் பிழையை நாடி நல்லருள் நல்கிடாதிருந்தால் ஏய்க்கும் மால் நிறக்காலன் வந்திடும் போது என் குலாம் இந்த எண்ணம் என் மனத்தை தீக்குதென் செய்கேன் ஒற்றியம் சிவனே தில்லை அம்பலம் திகழொளி விளக்கே. ஆட்டுகின்றனை நீ அறிந்திலை போலும் ஐவர் பக்கம் நான் ஆடுகின்றதனை காட்டுகின்றவான் கடலிடை எழுந்த காலமுண்ட கருணையை உலகில் நாட்டுகின்றனை ஆயில் இக்கொடிய நாய்க்கும் உன்னருள் நல்கிட வேண்டும். தீட்டுகின்றனல் புகழொற்றி அரசே திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே. உய்ய ஒன்றிலேன் பொய்யன் என்பதனை ஒழித்திலேன் இந்த உதியனுக்கருள் நீ செய்ய வேண்டுவதில் இன்றெனில் சிவனே செய்வதென்னை நான் திகைப்பதை அன்றி மையல் நெஞ்சினேன் ஆயினும் உன்னை மறந்திலேன் இது வஞ்சமும் அன்றே. செய்ய மேனியம் ஒற்றியூர் வாழ்வே திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே. வாடுகின்றனன் என்றன இன்னும் வருந்த வைக்கினும் மறந்திடேன் உன்னை பாடுகின்றனன் பாவியேன் என்னை பாதுகாப்பது உன் பரம் அது கண்டாய். தேடுகின்றமால் நான் முகன் முதலாம் தேவர் யாவரும் தெரிய வரும் பொருளே. சேடு நின்ற நல் ஒற்றியவர் ஒற்றியூர் வாழ்வே திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே. சிறியர் செய்பிழை பெரியவர் பொறுக்கும் சீலம் என்பது உன் திருமொழி அன்றே. வரியனேன் பிழையாவையும் உனது மனத்தில் கொள்ளுதல் வழக்கல இனி நீ இறையும் தாழ்கலை அடியனேன் தன்னை ஏன்று கொண்டு அருள் ஈந்திடல் வேண்டும். இனி நீ இறையும் தாழ்கலை ஐயா, இனி நீ இறையும் தாழ்கலை அடியனேன் தன்னை ஏன்று கொண்டு அருள் ஈந்திடல் வேண்டும். செறிய ஓங்கிய ஒற்றியம் வரமே திருச்சிற்றம்பலம் திகழொளி விளக்கே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் 49 சிறுமை விண்ணப்பம். இன்று நின்றவர் நாளை நின்றலரே என் செய்வோம் இதற்கென்றுளம் வதைத்து சென்று நின்று சோர்கின்றனன் சிவனே செய்வதென்னை நான் சிறிய அருள் சிறியேன் நன்று நின் துணை நாடகம் மலர்த்தாள் நன்ன என்று நீ நயந்தருள்வாயோ போன்றல் இன்றிய எழில் ஒற்றி அரசே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. மறுமை இம்மையும் வளம் பெற வேண்டேன் மருவும் நின்னருள் வாழ்வுற அடையா சிறுமை எண்ணியே திகைக்கின்றேன் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் வறுமையாளனேன் வாட்டம் நீ அறியா வண்ணம் உண்டுகொள் மாணிக்க மலையே பொறுமையாளனே ஒற்றியம்பரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. உய்ய வல்லனேன் உந்திரு அருளாம் உடைமை வேண்டும் அவ்வுடைமையை தேடல் செய்ய வல்லனோ அல்லகான் சிவனே செய்யதென்னை நான் சிறியருள் சிறியேன் பெய்ய வல்லனின் திருவருள் நோக்கம் பெற விழைந்தனன் பெற ஒன்றும் விரும்பேன் பொய் இதல்லையம் ஒற்றியம் பரணே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. வெல்லுகின்றனர் வினைப்புல வேடர் மெலிகின்றேன் இங்கு வீணினில் காலம் செல்லுகின்றன ஐயவோ சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் சொல்லுகின்றனன் கேட்கின்றாய் கேட்டும் தூர நின்றன ஈரமில்லார் போல் புல்லுகின்ற சீர் ஒற்றியம்பரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. ஏறுகின்றிலேன் இழுகிலேன் நடு நின்றேக்கின்றேன் பவம் என்னும் அக்குழியில் தேறுகின்றிலேன் சிக்கனச் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் கூறுகின்றதென் கடவுள் நீ அறியா கொள்கை ஒன்றிலை குறைவில்லேனோ பூரு வாங்கொழும் ஒற்றியம்பரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. கந்தமும் மலரும் என நின்றாய் கண்டு கொண்டிலேன் காம வாழ்வதனால் சிந்தை நொந்தயர்கின்றனன் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் எந்த நல்வழியால் உனை அடைவேன் யாது தேர்ந்திலேன் போது போவதுகான் புந்தி இன்பமே ஒற்றியம்புரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. அல்லல் என்னை விட்டு அகன்றிட ஒற்றி அடுத்து நிற்கவோ அன்றி நற்புலியோர் தில்லை மேவவோ அறிந்திலேன் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் ஒல்லை இங்கு வா என்றருள் புரியாது உழுதியேல் உனை உருவதென் எவ்வனமோ புல்லர் மேவி விடா பொல்லை மேவிடா ஒற்றியம்பரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. ஞால வாழ்க்கையை நம்பி நின்றுடலும் நாய்களுக்கெல்லாம் நாய் அரசானேன் சீலம் ஒன்றிலேன் திகைக்கின்றேன் சிவனே செய்வது என்னை நான் சிறியருள் சிறியேன் ஏல நின்னருள் ஈதியேல் உய்வேன் இல்லையேல் எனக்கு இல்லை உய் திறமே போல என்றுரையா ஒற்றி அரசே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. சுத்த நெஞ்சருள் சேர்க்கினும் அல்லது சோம்பல் நெஞ்சருள் சேர்க்கினும் நினது சித்தம் என்னளவன்றது சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன் நித்தம் நின்னடி அன்றி ஒன்றே தேன் நித்தனை அது நீ அறியாயோ. புத்தரும் தமிழ் ஒற்றியூர் அரசே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. தத்து மத்திடை தயிரன வினையால் தளர்ந்து மூப்பினில் தண்டு கொன்றுடன்றே செத்து மீளவும் பிறப்பினில் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன். தொத்து வேண்டும் நின் திருவடிக்கெனையே துட்டன் என்றியேல் துணை துணை பிரிதறியேன் புத்தை நீக்கிய ஒற்றியம்புறம் பத்தை நீக்கிய ஒற்றியம்பரனே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. பரிந்திலேன் அருட்பாங்குறும் பொருட்டாய் வந்த பாசத்தை பறித்திரும் வழியை தெரிந்திலேன் திகைப்புண்டனன் சிவனே செய்வதென்னை நான் சிறியருள் சிறியேன். விரிந்த நெஞ்சமும் குவிந்திலை இன்னும் வெய்ய மாயையில் கையறவடைந்தே புரிந்து சார்கின்ற தொற்றியம் பரணே போற்றும் யாவர்க்கும் பொதுவில் நின்றவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா இரண்டாம் திருமுறை பதிகம் 50 ஆற்றா விண்ணப்பம். அன்னையில் பெரிதுமினியேன் நரசே அம்பலத்தாடல் செய் அமுதே பொன்னை ஒத்தொழிலும் புரிசடை கணையே போதமே ஒற்றி எம்பொருளே. உன்னை விட்டு அயலார் உறவு ஒன்றடையேன் உண்மையென் உள்ளம் நீ அறிவாய். என்னை விட்டிலேன் நான் என் செய்வேன் உதிபோல் இருக்கின்ற இவ்வெளியேனே. எளியனேன் மையல் மனத்தினால் உழன்றேன் என் செய்வேன் என் செய்வேன். பொல்லா களியனேன் வாட்டம் கண்டனை இன்னும் கருணை செய்தலை அருட்கரும்பே. அழியனே திருச்சிற்றம்பல தொழியே அருமருந்தே வடவனத்து தனியனே ஒற்றி தலத்தமர்மணியே தய இலிபோல் இருந்தனையே. இருந்தனை எனது நெஞ்சினுள் எந்தாய் என் துயர் அறிந்திலை போலும் முருந்தனை முறுவல் மங்கையர் மலைநேர் முளைத்தலை உருண்டன வேணு உணர்ந்தனேனும் மருந்தனையாய் உன் திருவடி மலரை மலர்ந்திலேன் வழுத்துகின்றனன்கான். வருந்தனையேல் என்றுரைத்திலை ஐயா வஞ்சகம் உனக்கும் உண்டேயோ. உண்ட நஞ்சின்னும் கண்டம் விட்டகலாதுரைந்தது நாள்தோறும் அடியேன். கண்டனன் கருணை கடல் எனும் குறிப்பை கண்டு கண்டு உளம் எனது நெகவே விண்டனன் என்னை கைவிடில் சிவனே விடத்தினும் கொடியன் நான் அன்றோ. அண்டர்கட்கரசே அம்பலத் தமுதே அலைகின்றேன் அறிந்திருந்தனையே. தனையர் செய் பிழையை தந்தையர் குறித்து தள்ளுதல் வழக்கலை என்பார். வினையனேன் பிழையை வினை இலி நீதான் விவகரித்தொன்னுதல் அழகோ. உனையலாதிறந்தும் பிறந்தும் இவ்வுலகில் உழன்றிடும் தேவரை மதியேன். எனையலாது உனக்கிங்கு ஆளிலையோ உண்டெனினும் என்று கொண்டருளே.
என்று கொண்டருள வேண்டும் இவ்வழியேன் இறக்கினும் பொதுவுள் ஊன்று கொண்டருளும் நின்னடி எல்லால் உரைக்கும் மால் அயன் முதல் தேவர் நான்று கொண்டிடுவரேனும் மற்றவர் மேல் நாயழாதுண்மை இதற்கு சான்று கொண்டருள நினைத்தியேல் என்னுள் சார்ந்த நின் சரண் இரண்டன்றே. சரணவாரிசம் என் தலைமிசை இன்னும் தரித்திலை தாழ்த்தனை தாழ்த்தனை அடியேன் கரணவாதனையும் கந்தவாதனையும் கலங்கிட கபம் இழந்துழந்தும் கடமிழுத்துழுந்தும் கபமிழுத்துந்தும் மரணவாதனை கென் செய்குவம் என்றே வருந்துகின்றனன் மனம் மாழா தரன் மூன்றெறிய நகைத்த எம் இறையே அடியனை ஆழ்வதுன் கடனே. கடம்பொழி ஓங்கல் உரிவுடை உடுக்கும் கடவுளே கடவுளர்கோவே மடம்பொழி மனத்தேன் மலஞ்செறிந்தூறும் வாயில் ஓர் ஒன்பதில் வரும் இவ்வுடம்பொழிந்திடுமேல் மீண்டும் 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 எந்த உடம்பு கொண்டுழல்வேனோ என்று நடம்பொழி பதத்தாய் நடுகுகின்றனன்கான் நான் செய்யும் வகை எது நவிலே. வகையது தெரிந்தேன் ஏழையேன் உய்வான் வள்ளலே வலிந்தனை ஆளும் தகையது இன்றேல் என் செய்வேன் உலகர் சழக்குடை தமியன் நீ நின்ற திகையது என்றால் சொல அறியாது திகைத்திடும் சிறியனேன் தன்னை பகையது கருதாதாழ்வதுன் பரங்கான் பவளமா நிறத்த கற்பகமே. கற்பன அறிந்து கற்கிலேன் சழக்கு கல்வி கற்றுழன்றனன் கருணை சொற்பன அதிலும் காண்கிலேன் பொல்லா சூகரம் என மலம் துய்த்தேன் விற்பனன் எனவே நிற்பது விழைந்தேன் வீணனேன் விறகிலா வெறியேன் அற்பனேன் தன்னை ஆண்ட நின் அருளை யாந்திடில் அன்னையின் பெரிதே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ.